டிசம்பர் ஆறு இந்த தீர்ப்பின் மூலமாக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் தர்காவை இடிப்பதற்கு சதி.
வளவலா கொலகலான்னு நேற்று அந்த தீர்ப்பு பேப்பரை பூரா வாசிங்கன்னா இலக்கியத்துக்கு போகிறாரு, மணிமேகலைக்கு போகிறாரு, சிலப்பதிகாரத்துக்கு போகிறாரு, எங்கள் மக்கள்கிட்ட வாடா அப்படின்னு கேட்குறோம் நாங்கள்.
இதை செய்வதற்கு திட்டமிடுவதற்கு இந்த தீர்ப்பு சாதகமா இருக்கும். நாளைக்கு தர்காவுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா நீதியரசர் தான் பொறுப்பு இருக்கணும்.
அங்கே நம்மாள் இருக்காரியா GR Swaminathan, நம்மாள் இருக்காங்க ஸ்ரீமதி, நம்மாள் இருக்காங்க அனிதா சுமந்த் அப்படின்னு இனிமேல் படையெடுப்பு மதுரை உயர்நீதிமன்ற கிளையை நோக்கி வரும்.
இப்ப தீபம் ஏத்தணும்னு சொல்றாருல, அது Thiruparankundram முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடம் இல்லை. ஆதாரத்துடன் அவர் சொல்லலைன்றதை நான் ஆதாரத்துடன் சொல்றேன். நீ Thiruparankundram மலையே வந்து முருகன் மலைன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
இந்த தீர்ப்பு நடைமுறைக்கு ஒவ்வாதது, சட்டத்துக்கு முரணானது, ஒரு நீதிமன்றத்திற்கு ஒரு இழுக்கான தீர்ப்பு.
ஜி ஆர் சாமிநாதனை மதுரையிலிருந்து தூக்கு வெளியேற்று என்கிற முழக்கம் வலுவாக நாங்கள் எழுப்புவோம்.
மாவட்ட ஆட்சியர் பார்க்க வேண்டிய அப்படி என்ன சார் அவசியம்?
மீண்டும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை பார்ப்பன நீதிமன்றமாக தன்னை நிரூபித்திருக்கிறது.
அப்படி உள்நோக்கம் கற்பிக்கலாமா?
நீங்க கற்பிக்க முடியாது, நாங்கள் கற்பிக்கலாம். தொடர்ச்சியாக பார்ப்பனர் என்பதற்காக மட்டும் சொல்லவில்லை,
சாதி ரீதியாக விமர்சிக்கக்கூடாது, அதுக்காக கேட்குறேன்.
பார்ப்பனர் என்பதற்காக மட்டும் சொல்லவில்லை. பார்ப்பன தன்மை, பார்ப்பன திமிர், சாதிய மேலாதிக்கம், சனாதன மனு தர்மத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய போக்கை மீண்டும் உயர்நீதிமன்ற கிளை நிரூபித்திருக்கிறது.
கடுமையாக இருக்கு.
இந்த முடிவு என்பது இது அமலாக்கலாமா வேணாமான்னா மதுரை மாவட்ட ஆட்சியர் நினைத்தால் இதை அமலாக்காமல் இருக்கலாம். எத்தனையோ முடிவுகள், தலைவர் சொன்ன மாதிரி முல்லைப்பெரியாறு அணைக்கு சொன்ன எத்தனையோ முடிவுகள் அமலாக்குவதெல்லாம் கிடையாது. கேரள அரசு தள்ளி போட்டுக்கிட்டே வருது. அதுபோல மாவட்ட ஆட்சியர் நினைத்தால் நாளை நடக்க இருக்கிற அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுகிற விஷயத்தை இந்த முடிவை அமலாக்காமல் தள்ளி போடலாம். அது கலெக்டர் கையில இருக்கு. தெளிவாக சொல்லுகிறோம், ஒவ்வொரு துறையாக ஒவ்வொரு அரங்கமாக கைப்பற்றி வருகிற பாசிச சனாதன மோடி அரசு நீதிமன்றத்திலே ஆங்காங்கே அவர்களுடைய நீதிபதிகளை உட்கார வைத்திருக்கிறார். கவாய் சொன்னது போல, நான் ஓய்வு பெற்ற பிறகுதான் இந்த வழக்குகளை எல்லாம் எங்களிடம் கொடுப்பீர்களா, அப்ப நீங்க பார்த்து தான் கொடுக்குறீங்களா வழக்குகளை என்று கேட்டது போல, அருப்புக்கோட்டையில் இருக்கிறவன் மதுரைக்கு வராம சென்னைக்கு போய் நீங்க அவருக்கான நீதிபதியை தேடுவது. இந்த ரெண்டு மூணு நாள்ல பாத்தீங்கன்னா ராம ரவிக்குமாருடைய மனு, சோலைக்கண்ணனுடைய மனுவை தாண்டி சுப்பிரமணியன் ஒருத்தன் அனிதா சுமந்துட்டு போய் ஒரு பெட்டிஷன் போடுறான் இதே விஷயத்துக்கு. அவங்க கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் வந்துருச்சு, இறுதி நேரத்தில் கேட்காதீங்க, தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்ட்டு கைட் பண்ணுறாங்க. அடுத்த வருடம் போடுங்கன்னு கைட் பண்ணுறாங்க. ஆக நீதிமன்றம் சனாதன இந்துத்துவ அரசியலை ஏற்றுக்கொண்டிருக்கிற பார்ப்பன நீதிபதிகளுடைய பிடியிலே சிக்கி இருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் வட மாநிலங்களிலே இஸ்லாமியர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய வாழ்வுரிமை பறிக்கப்படுகிறது. டெல்லி கலவரத்திலே மசூதிகள் இடித்து தள்ளப்பட்டிருக்கிறது. யுஏபிஏ வழக்குகளில ஐம்பது பேர் கைதாகியிருக்கிறார்கள், முப்பது பேர் இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கிறார்கள். இதை ஏன் சொல்கிறோம் என்றால், ஒரு குறிவைக்கப்பட்ட தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. பாசிச மோடி அரசா திமுகவா என பட்டிமன்றம் நடத்துவதற்கு தமிழ்நாட்டிலே நாங்கள் தயாராக இல்லை. வெளிப்படையாக தெரிகிறது, பாசிச மோடி அரசு தன்னுடைய கரங்களை பரவலாக்கி இருக்கிறது. அதன் மூலம் அவர்களுக்கான தீர்ப்புகள் இப்ப எதுவாக இருந்தாலும் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வந்துருவான். அங்க நம்மால் இருக்காரியா GR Swaminathan, நம்மால் இருக்காங்க ஸ்ரீமதி, நம்மால் இருக்காங்க அனிதா சுமந்த் அப்படின்னு இனிமே படையெடுப்பு மதுரை உயர்நீதிமன்ற கிளையை நோக்கி வரும். நாம் மேலும் இறுக்கமாக
ஆதாரம் இல்லாம அப்படி தீர்ப்பு சொல்ல முடியாதுல்ல. ஆதாரங்கள் இல்லாம.
நூறாண்டு காலம் தலைமை பட்டர், Thiruparankundram த்தினுடைய தலைமை பட்டர், இது ஆகம விதிக்கு எதிரானது கிடையாது. கருவறைக்கு மேலே இருக்கிற உச்சிப்பிள்ளையார் கோயில்கிட்ட தான் தீபம் ஏற்றணும் என்பதை அவர் ஒத்துக்கிட்டு இருக்கார், அவர் ஏற்றுக்கிட்டு இருக்கார். நூறு ஆண்டுகளுக்கு மேலே அங்கே இருக்குது. அப்புறம் வேற என்ன ஆதாரம் வேணும்? என்ன புதிய ஆதாரத்தை அவர் கண்டுபிடிச்சார்? வளவலா கொலவலான்னு நேற்று அந்த தீர்ப்பு பேப்பரை பூரா வாசிங்கன்னா இலக்கியத்துக்கு போறாரு, மணிமேகலைக்கு போறாரு, சிலப்பதிகாரத்துக்கு போறாரு. எங்க மக்கள்கிட்ட வாடா அப்படின்னு கேட்குறோம் நாங்கள். கீழே வா, இந்த உணர்வுகளையும் பாரு. பொது புத்தி, பொது உணர்வு என்ன இருக்குன்னா, பொது உணர்வு என்பது இந்துக்கள் உணர்வு மட்டுமல்ல, அதுவும் இந்து இயக்கங்களுடைய உணர்வு மட்டுமல்ல. இந்துக்கள்னு சொல்றவன் நாட்டார் வழிபாட்டு தெய்வங்களை வணங்குறவன் இருக்கான், பெருங்கோயில்களுக்கு போயிட்டு வந்துடுவான். அவன் அந்யோன்யமாக உரிமையாக போகிற இடம் எதுவாக இருக்கும்னா மூணுசாமி கோயிலாக இருக்கும், பாண்டி கோயிலாக இருக்கும், அழகர் கோயில் கீழே இருக்கக்கூடிய கருப்சாமி கோயிலாக இருக்கும். அவன் உணர்வுபூர்வமாக தொடர்போடு போகிறது, அவன் நேரடியாக பேசுகிறது அங்கே தான் பேசுகிறான். மற்ற பெருங்கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான். அந்த மக்களுடைய உணர்வுகள் தான் அவன் தீர்மானிக்கணுமே ஒழிய, பார்ப்பனர்களால் தலைமை தாங்கப்படுகிற இந்த இந்துத்துவ அமைப்புகள், சங் பரிவார அமைப்புகள், சனாதனத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது அல்லவா, இவர்களை வச்சுக்கிட்டு நாங்கள் பொது புத்தியில் தீர்மானிக்கிறோம்னு சொல்லுவது ரொம்ப கேவலமான புத்தின்னு நாங்கள் கருதுகிறோம். இது சாதிய புத்தி. இந்த தீர்ப்பு வெளிப்படுத்தின உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை மிக வன்மையாக கண்டிக்கிறேன். மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் எல்லோரும் இணைந்து நின்று மிக வன்மையாக கண்டிக்கிறோம். வரலாற்றிலே நேற்று மீண்டும் ஒரு கருப்பு நாள். அயோத்திக்கு தீர்ப்பளித்தது போல அரசு வழக்கறிஞர்கள் வாதிட்டிருக்கிறார்கள். ஹெச்ஆர்என்சி அறநிலையத்துறை ஏற்கனவே ஏற்றுற இடத்துல தான் விளக்கேற்றணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் மீறி இவர் மலைக்கு போய் புதுசாக இதையே கண்டுபிடிச்சு கார்த்திகை தீபத்துக்கு பல இடங்களில் விளக்கேற்றுறாங்க.
இந்த ஆண்டிலிருந்து அங்கும் ஏற்றலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்கேயும் ஏற்றலாம் அங்கேயும் ஏற்றலாம். கராரா ஒரு முடிவு அந்த ஆளால் சொல்ல முடியாது. கீழே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரன் என்ன சொல்கிறானோ, தலைமை அவங்க தலைமை அவங்க தலைமை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கிடையாது, அவரோட தலைமை ஆர்எஸ்எஸ் தலைமை. அது என்ன சொல்லுகிறதோ அதை அமலாக்குகிறார்கள். அதற்கு எதிராக நாங்கள் எல்லாம் வீதிகளிலே நிற்போம். வருங்காலத்திலே வரலாற்றிலே உயர்நீதிமன்ற கிளையை முற்றுகையிட வேண்டிய நிலைமை உருவாகும். ஜி ஆர் சாமிநாதனை மதுரையிலிருந்து தூக்கு வெளியேற்று என்கிற முழக்கம் வலுவாக நாங்கள் எழுப்புவோம். மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் Meetha pandian.
ஆஃபீஸ் வந்திருக்கீங்க, நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, என்ன சார் தீர்ப்பு வந்திருக்கு?
நேற்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதியரசர் சாமிநாதன் வழங்கிய தீர்ப்பு மத நல்லிணக்கத்திற்கு கலவரத்துக்கு தீ வைக்கிற தீர்ப்பு.
தீர்ப்பு தானே அது?
தீர்ப்பு இல்லை, தீ வைக்கிற தீர்ப்பு. அதாவது நீதிமன்றம் என்பது நான் வழக்கறிஞர், நாங்கள் வழக்கறிஞராக இருக்கும்போது எங்களோட தான் நம்முடைய நீதியரசரும் வழக்கறிஞராக இருந்தார், ஒன்றா தான் பணியாற்றினார். ஆனால் சாட்சியங்களும் சான்றுகளும் ஆவணங்களும் தான் தீர்ப்புக்கு இருக்கும். ஒரு நீதிமன்ற தீர்ப்பில் வந்து நிறைய சைட்டேஷன் போடணும். இது மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு, ஆந்திராவில் வழங்கியிருக்காங்க, ஹைதராபாத்தில் வழங்கியிருக்காங்க, டெல்லியில் வழங்கப்பட்டிருக்குன்றது ஒரு சைட்டேஷன் போடணும். நேற்று அவர் நாற்பத்தொம்போது பக்கம் தீர்ப்பையும் பார்த்தா மணிமேகலையில் இருக்குது. மணிமேகலையில் Thiruparankundram கோயில் இருக்குன்றதை யாரும் மறுக்கலையே. சீவக சிந்தாமணியில் இருக்குது கோயில் இருக்கிறத நாங்கள் யாரும் மறுக்கலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிரிவி கவுன்சிலில் என்ன சொல்கிறான்? Thiruparankundram மலை முருகனுக்கு சொந்தமானது. ஒரு பகுதி சமணர் மலையாக இருந்தது, பௌத்த மலையாக மாறி இருக்கு. இன்னொரு பகுதி தர்கா. இந்த மூணு இருக்கு. மீதி இருக்கக்கூடிய பகுதி தொல்லியல் துறைக்கு கட்டுப்பட்டது. ஆனால் அவர் தீர்ப்பில் என்ன சொல்றாரு? Thiruparankundram மே முழுமையான அந்த மலை பூராமே Thiruparankundram முருகனுக்கு சொந்தமான மலை. இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நான் நீதியரசரை அவர் நீதிபதியை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணலை, ஆதாரத்துடன் அவர் சொல்லலைன்றதை நான் ஆதாரத்துடன் சொல்றேன்.
ஆதாரம் இல்லாம சொல்ல முடியும்.
நீ Thiruparankundram மலையே வந்து முருகன் மலைன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அவருமே ஆதாரம் இல்லாம அவர் ஆதாரம் இல்லாம சொல்ல மாட்டார்ல.
இல்லை இல்லை சொல்லலை, இல்லை காமிக்கல. மணிமேகலையில சொல்லப்பட்டதாக சொல்றாரு, சீவக சிந்தாமணியில சொல்லப்பட்டதாக சொல்றாரு, குறவஞ்சியில் என்ன சொல்றான்? இதே முருகன் மலையில ஆடு கடா வெட்டுனதாக சொல்றான். அதை செய்வோமா? அதையும் ஒத்துக்கிறோங்க. அப்ப நீங்க நாங்கள் மணிமேகலை ஒத்துக்கிறோம், சீவக சிந்தாமணி ஒத்துக்கிறோம், முருகனுக்கு ஆடு கோழி மாடெல்லாம் பலியிட்டதாக குறவஞ்சியில சொல்லுது.
சீவக சிந்தாமணியில சொல்றான், மணிமேகலை சொல்றான். இது அவசியமா? இப்ப காலங்காலமாக அங்கே வந்து அந்த கருவறை, முருகன் கருவறை இருக்கிறதுக்கு மேலே உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு. அதில் தான் வந்து தீபம் ஏற்றப்படுவதாக அந்த ராஜ பட்டர் அவர் சொல்றாரு. இவர் ஒரு நீதியரசர் பொய்யை எப்படி சொல்றாருன்னு கேட்டா, தர்கா நிர்வாகமே வந்து ஒத்துக்கிட்டாங்கன்றாரு. தர்கா நிர்வாகம் என்ன ஒத்துக்கிட்டாங்க? அதை நான் எடுத்து படிக்கணும். அவர் படிச்சிருக்காரு. ஆனா என்ன ஒத்துக்கிட்டாங்கன்னா, நீ போய் என் படிவாசலுக்கு உள்ள போய் மேலே போய் நீ போய் தீபம் ஏத்துன்னு சொல்லியிருக்காங்களா? Thiruparankundram கோயில் முருகனுக்கு எல்கைக்கு உட்பட்ட கோயில், அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிறட்டும். எங்க தர்கா கொள்கை எல்கைக்கு உட்பட்ட கோயில் நாங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிருவோம். இது போக மீதி இருக்கக்கூடிய மலை தொல்லியல் துறைக்கு சொந்தமானது. இப்ப தீபம் ஏத்தணும்னு சொல்றாருல, அது Thiruparankundram முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடம் இல்லை. இதே ஒத்துக்கிறாரா? அப்ப நோக்கம் என்ன? கடுமையாவே மால் சொல்றாங்க, அவர் பார்ப்பனர், ஆர் எஸ் எஸ் காரர், அதனால அவர் தீர்ப்புகள் அனைத்துமே அப்படித்தானே இருக்கு.
நீதிபதி அப்படி சாதி
சாட்சியங்களும் சான்றுகளும் தான் ஒரு நீதியரசர் கொடுக்கணும்.
நீதிபதி அப்படி சொல்ல முடியாதுல்ல.
நீதியரசர் ஏற்கனவே கரூர்ல வழங்கப்பட்ட தீர்ப்பு என்ன? எச்சி இலையில உருளலாம், உருளக்கூடாதுன்னு ரெண்டு நீதிபதிகள் கொண்டு அமர்வு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதை உருள சொல்லுங்க, மருத்துவ ரீதியாக நோய் நோய் வரும், நோய் பரவுன்னு சொல்றாங்க. மனு மனு தர்மத்தில் சொல்லுது, அதெல்லாம் தப்பு இல்லைன்னு. அப்ப இதுக்கு என்ன சாட்சி? மனு தர்மம் இருக்கா? அப்ப மனுவின் அடிப்படையில் கொடுக்கிறவர் எப்படி அனைத்துக்கானவர் நீதிபதி? நீதிபதியா இருக்கிறவர் வந்து அனைத்து மக்களுக்கான நீதிபதியா இருக்கணும். மத நல்லிணக்கம் மதுரையில தொடர்ந்து பேணி வர்றோம். இந்த மதுரையை கெடுக்கிறதுக்கு காலங்காலமாக இப்ப யாரும் Thiruparankundram மக்கள் யாரும் போய் மனு கொடுக்கலையே. ஆர்எஸ்எஸ்காரன் இந்து முன்னணிக்காரன் கலவரத்தை தூண்டுறதுக்காக பண்றான். இப்ப என்ன அவசரம் அவசியம் அந்த தூண்ல போய் ஏத்தணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் எச் ராஜா ஒரு பதிவு போடுறான். டிசம்பர் ஆறு அயோத்திக்கு மட்டுமல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? டிசம்பர் ஆறு Thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய தர்காவை இடிப்பான், அதான் அர்த்தம். அப்புறம் என்னங்க அர்த்தம்? நீதியரசர், நான் தமிழ்நாடு கவர் அரசுக்கு, மாண்புமிகு முதலமைச்சருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். டிசம்பர் ஆறு இந்த தீர்ப்பின் மூலமாக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் தர்காவை இடிப்பதற்கு சதி. நேற்று இரவே அவங்க ஒரு பத்து பேர் போயிருக்காங்க தீப்பந்தத்தோட நேற்று இரவு. ஆனா காவல்துறை இந்த செய்தி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காமிச்சு இந்த தீர்ப்பை நிறுத்திடுவாங்கன்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் சங்கி காவல்துறை இந்த செய்தியை வெளியிடல. நேற்று இரவே பத்து பேர் இந்து முன்னணி. அப்ப நோக்கம் என்ன இந்து முன்னணிக்காரனுக்கு? அவர் நீதியரசர் என்ன சொல்றாரு? ஒரு ஆறு ஏழு படி தாண்டி தான் போகணும் அவங்க இடத்துக்குள்ள. நீங்க எப்படின்னு கேட்டா, ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் ஒரு இடத்த ஆக்கிரமிக்கிறான். அழகா ஒருத்தர் சொன்னார், இப்ப செயினை ஒருத்தர் அத்துட்டு போறேன், ஒருத்தர் ஒரு ஆள் உங்க செயினை அத்துட்டு போறேன், போலீஸ்ல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, போலீஸ் கூப்பிட்டு ஏதோ அத்துட்டு போயிட்டான், பாதி செயினை அவன் வச்சுக்கிறேன், பாதி செயினை நீங்க வச்சுக்கிறீங்கன்னு சொல்ற மாதிரி தானே. இப்போ வந்து பாபர் மசூதிக்கு உள்ள போய் ராமர் கோயிலை கட்டிவிட்டு கட்டினவனு உள்ள இருந்தவனுக்கு பாதி, ஆக்கிரமிச்சவனுக்கு பாதி, கிரிமினல் டெஸ்பாஸ் பண்ணுக்கு பாதி கொடுத்துருக்கான்ல நீதிபதி, அவர் தானே ராஜ்யசபை கொடுத்துருக்கான். அது மாதிரி இங்க என்ன தீர்ப்பு?
ஓகே சார், இப்போ
Collector ஆஃபீஸுக்கு வந்திருக்க காரணம், எந்த தீர்ப்பு உடனே அமுல்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிரட்டுறாரு இந்த நீதியரசர். என்ன சொல்றாரு? மதுரை மாநகர காவல்துறை ஆணையாளர் இந்த தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும். மிரட்டலாம் கூடாது. மிரட்டல் என்ன நீதிமன்றமா சர்வதிகார பாசிஸ்டா? எதுக்கு அமுல்படுத்தணும் கட்டாயம்? உச்ச நீதிமன்றத்தில் காவேரி பிரச்சனையில பல தீர்ப்புகள் வந்திருக்கு. மாதம் மாதம் என்னென்ன தண்ணி கொடுக்கணும் குறுவை சாகுபடிக்குன்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கர்நாடக அரசு மதிச்சிருக்கா? அமுல்படுத்திருக்கா? முல்லை பெரியார் விஷயத்துல தீர்ப்பு வந்திருக்கு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அமுல்படுத்திருக்கா? நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மாண்புமிகு முதலமைச்சருக்கு என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்னு கேட்டா, சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்கு, தர்காவை இடிப்பதற்கு ராஜாவுடைய பதிவு போதும். டிசம்பர் ஆறு அயோத்தி மட்டுமல்லன்னு சொன்னா, ஏற்கனவே மதுரையில் பேசியிருக்கான். இதே மத நல்லிணக்க அமைப்பின் சார்பாக நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம், ராஜா ராஜா மேலே நடவடிக்கை இல்லை. மதுரை அயோத்தி ஆகும்னா என்ன? அயோத்தியில இஸ்லாமியர்களை கொண்டீங்க, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான வரலாற்று சின்ன பாபர் மசூதி இடிச்சீங்க. அப்ப மதுரையில தர்காவை இடிச்சு கோரிப்பாளையத்துக்கு கொண்டு போன்னு சொல்றா ராஜா. இதை செய்வதற்கு திட்டமிடுவதற்கு இந்த தீர்ப்பு சாதகமா இருக்கும். நாளைக்கு நீதியரசர் பொறுப்பேற்றுக்குருவாரா? தர்காவுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா நீதியரசர் தான் பொறுப்பேற்கணும். ஆனா ஒரு போய் தர்காவை இடிச்சுட்டு ஒரு செங்கலை கூட உருவிட்டு கீழே வர முடியாது, விட மாட்டான். அது வேற. ஆர்எஸ்எஸ்காரன் இந்து முன்னணிக்காரன் காவி கொடி பறக்க முடியாது. நாளைக்கு Thiruparankundram த்தை சுற்றி ஒருவே வெளியேற முடியாது, அது வேற. தர்காவை பாதுகாப்பதற்கு எங்களை போன்ற லட்சோப லட்சம் பெரியாரின் பொது உடைமை தொண்டர் இருக்கா, விடமாட்டான். இந்த நீதியரசர் முழுக்க முழுக்க மனு தர்மத்தின் அடிப்படையில் சாட்சியங்கள் சான்றுகள் இல்லாமல் தீர்ப்பு கொடுக்கிறாரு. கலவரத்தை உருவாக்குவதற்காக Thiruparankundram தர்காவை இடிப்பதற்கான தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு ஆர்எஸ்எஸ் பாஜக நாளைக்கு கங்கணம் கட்டுறாங்க. இதை தடுக்க வேண்டும் ஆட்சித்தலைவரும் முதலமைச்சரும் உடனடியாக தடுக்கணும். தடுக்கவில்லை என்றால் Thiruparankundram த்தில் ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணியா நாங்களாம் நாளைக்கு பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் நீதியரசரும் திராவிட மாடல் அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும்.
மாண்புமிகு நீதிபதி GR Swaminathan அவர்கள் கொடுத்த தீர்ப்பு ரெண்டு நீதிபதிக்கு எதிரான தீர்ப்பாக கொடுக்கப்பட்டது. இந்த தீர்ப்பு நடைமுறைக்கு ஒவ்வாதது, சட்டத்துக்கு முரணானது, ஒரு நீதிமன்றத்திற்கு ஒரு இழுக்கான தீர்ப்பு. அது மக்கள் மத்தியில் வந்து நீதிமன்றத்தில் கடைசி நம்பிக்கைக்கு மேல் விழுந்த இடியாக நான் கருதுகிறேன். ஆகையால் இப்படிப்பட்ட தீர்ப்பு வந்து இந்த சிஸ்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் செய்வதற்கு இது ஒரு ஒரு வகையான முன்மாதிரியான எல்லைக்கல்லாக நான் பார்க்கிறேன். நான் என் பேர் நடராஜன், வழக்குரைஞர், மக்கள் அதிகார மாவட்ட செயலாளர்.